இண்பர்களை நான் அவங்க ஹார் தமிழா கேரளா ஆற்றி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காரணியும் ஆறுநூத்தி அறுபத்தி ஏழு ட்ராப் பண்ண நம்ம பார்க்க பார்க்குறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வெள்ளைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க வெள்ளைக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆழ்ந்த பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் பற்றிக்குவாங்க அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைன்னா அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ப அதை ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குறேன் இன்னைக்கு நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாம கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லை நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்ட்டெய்ன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுது புக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் அவ நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்டது இருக்கும் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன பெண்டிய நம்பர்ஸ்லாம் ஏ போர்டில் ஒன்று வந்து இருபத்தஞ்சு நாள் மூணு வந்து பதினெட்டு நாள் ஆகுது நாளைக்கு ஏ போர்க்கு மூணா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது பீவோவில் எட்டு வந்து முப்பத்தஞ்சு நாள் ஒன்று வந்து பதினஞ்சு நாள் ஆகுது பீபோல ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது சி வந்து அஞ்சு வந்து இருபத்தி ஏழு நாள் ஏழு வந்து இருபத்தி மூணு நாள் சைபர் வந்து இருபத்தி ரெண்டு நாள் ரெண்டு வந்து பதினஞ்சு நாட்கள் ஆகுது சி ஒரு அஞ்சு வரலாம் அல்லது வந்து ஏழாம் நம்பர் வரலாம் ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஏ போரில் மூணு பி போரில் எட்டு சிபூரில் அஞ்சு அந்தது உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏசி நம்பர்ஸ் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூன்று எண்பத்தி மூணு எண்பத்தி ஒம்போது எண்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பது எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு அப்படின்னு எடுத்துக்கிறோம் சரி ஒரு ஏபியோ ஒரு பிசிஓ ஒரு ஏசியோட வாய்ப்பு ஒன்று இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்கும் ஏன் கெசிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள் ஐய் டார்கெட்டில் தொண்ணூற்றி எட்டு எண்பத்தொம்போது தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒம்பது முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு எடுத்துக்கிறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் ஒரு கணக்கில் வருதாங்க பாருங்கள் வந்துச்சு வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க அதுக்கு கெஸ்சி மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துங்க எப்படின்னு ஒரு முக்கியமான விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட்வேர் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூப்பே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அனுப்புனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு தான் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதை கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்ப இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் விட்டுருங்க இதுல ஜாயின் பண்ண என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாக்கும் பொழுது இதுல வந்து பிளான் ஒன்னு பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்கு ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்க ரொம்ப நாளா கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டு ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டே இருக்கீங்க அதனால் வந்து ஒரு ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன பர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன ஒரு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போடு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்ல பார்த்துட்டா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏவிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துக்கிறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அனுப்பி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியும் வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களை மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மலா ஆல்போல் பார்க்கணும் இன்றைக்கான ஃபார்மலா ஆல்போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் கிடச்சிருக்கு எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு இந்த ரெண்டு நம்பர்ஸ் தான் அதிகப்படியான கடலில் வருது நம்ம ஆல்போர்டில் எப்படி எடுத்தாலும் இந்த மூணு அதோட பவர் எட்டு ஸோ அதனால் வந்து பவரில் தான் மேட்ச் பண்ண முடியும் அப்படி வந்து பவரில் தான் ஆடுவாங்க அதனால் வந்து எட்டு அல்லது மூணு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் ரெண்டு நம்பரை எடுத்துக்கிட்டேன் இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கு வந்து மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் கணக்கில் வருது அப்படிங்கிற பாருங்கள் வந்துச்சு நான் மட்டும் லிமிட் அமௌண்ட் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்கே என் கசிங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அதை பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க ஏன்னா வந்து அடித்த இதே ஆடினாங்க அப்படின்னா நீ வந்து அடித்த நம்பரே வரும் ஸோ இது வந்து இந்த மாதிரி எண்கள் தான் வருது மூணு எட்டு இந்த மாதிரி தான் வருது உங்கள் கணக்கில் வந்து வருதான்னு பாருங்கள் ஓகேங்களா ஏன்னா வந்து எப்படி ஃபார்முலால் எடுத்தாலும் இந்த மூணு எட்டு தான் வருது ஓகேங்களா லிமிட்டாக ட்ரை பண்ணி பார்த்துக்கோம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎம்சியில் இன்னைக்கு நம்ம கிடைச்சிருக்கிற எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் கிடச்சிருக்குது அஞ்சா நம்பர் கிடச்சிருக்குது ஸோ ஒன்பதாவது நம்பர் திரும்ப வந்தாலும் வரலாம் அப்படின்னா அஞ்சா நம்பர் வந்தாலும் வரலாம் ஸோ இப்படி தான் மேட்ச் ஆகுது பிசி பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்படி தான் உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறோம் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒம்பது நம்பரே அஞ்சாவது நம்பரை நம்ம எடுத்துருக்கிறோம் பிசி பிஸ்ட் போல ஸ்ட்ராங்காக வருது உங்கள் கணக்கில் வந்து வந்தவங்களை பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது எஸ்ஸிங்காக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம்மா த்ரீ டிஜிட் பார்த்துடலாம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது எட்நூற்றி முப்பத்தி அஞ்சு எட்நூற்றி ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு எட்டுநூத்த ஐம்பத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அப்படின்னு எடுத்துக்கிறோம் இது ஒரு பிசி பாஸ் ஆகாம அல்ல திருடிச்சு கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்குல எப்படி மேட்ச் ஆகும் பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இது கெஸிக்கு மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது அதனால் முடிஞ்ச அளவு லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஏன்னா கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது ஸோ அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆட் ஒர்க் நார்ஃபை ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுக்க நீங்களும் சூப்பராக சூப்பராகவே நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்க சப்போர்ட் என்றே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ